வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகத்திலிருந்து ஏழாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் குறித்த ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அந்தாதி தொடை அமைய பாடப்படக்கூடிய ஒரு சிற்றிலக்கியமாக கலம்பகத்தை சொல்லுவாங்க. அந்தாதி அப்படிங்கிறது ஒரு பாட்டுடைய அந்தம், அதாவது ஒரு பாட்டினுடைய கடைசி வரி அல்லது சொல், அது வந்து ஆதியாக அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு தொடக்கமாக வரும்படி அமைக்கப்படுவது தான் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாட்டோட முடிவு, அதாவது அந்தம், அடுத்த பாட்டுக்கு ஆதியாக, அதாவது தொடக்கமாக அமைவதை அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த அந்தாதி தொடையால் அமைய பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியமாக கலம்பகத்தை சொல்லுவாங்க. இந்த கலம்பகமானது அகப்பொருள் புறப்பொருள் இரண்டும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியம். இந்த கலம்பகத்தில் மொத்தம் பதினெட்டு உறுப்புகள் இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த களம் அப்படின்னா பன்னிரெண்டு, பகம்னா ஆறு, இந்த மாதிரி பதினெட்டு உறுப்புகள் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது. இந்த மாதிரி பதினெட்டு உறுப்புகள் வைத்து பாடப்படக்கூடிய இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பாட்டு பாடுறதுன்னு ஒரு முறையை வச்சுருக்காங்க. இப்போ தேவர்களுக்கு நூறு பாடல், முனிவர்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பாடல், அரசருக்கு தொண்ணூறு பாடல், அமைச்சருக்கு எழுபது பாடல், வணிகருக்கு ஐம்பது பாடல், வேளாளருக்கு முப்பது பாடல்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆனால் இலக்கியங்களை படிக்கிறப்போ அந்த கலம்பக நூல்களை பார்க்குறப்போ கொஞ்சம் இது கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்குது. ஆனால் பொதுவாக இந்த மாதிரியான ஒரு விதிமுறைகள் வச்சுருக்காங்க. சரிங்க, இன்றைக்கி நாம் நந்தி கலம்பகத்தில் ஏழாவது பாடலை பார்க்கலாம். இந்த பாடல் வந்து புய வகுப்பு அப்படிங்கிற தலைப்பின் கீழே அமைஞ்சிருக்குது. புயம் அப்படின்னா தோள், அதாவது தோள்பட்டை சொல்லுவோம்ல, ஷோல்டர், அதான் அதாவது நந்திவர்மனுடைய அந்த தோள் வலிமையை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. தோள் அப்படிங்கிறப்போ அவனுடைய அந்த புயம் அப்படின்னாலும் தோள் அப்படின்னாலும் ஒன்று தான். அதனுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடியதாக பாட்டு அமைஞ்சிருக்கு. முதலாவதாக பாடலையும் அதற்கு பிறகு அதற்கான பொருளையும் நாம் பார்க்கலாம். இப்போ பாடலை பார்க்கலாம். மரமத கரி திசை நிறுவன மணி நகை அவர் மனம் நகுவன விரல் அரசர்கள் மனம் நெகிழ்வன விரை மலர் களி முளை பொருவன திரளுடையன தொடை புகழ்வன திகழ் ஒளியன புகழ் ததைவன நறுமலர் அணி அணி முடியன நயபர நினதிரு புயமதி.
இப்போது புலவர் யார் வாழ்த்துறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது இந்த நந்தி கலம்பகத்தை எழுதுனது யாருன்னே நமக்கு தெரியாது. அது வந்து இன்னுமே இவரா அவரா இல்லை யாருன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம நந்தி கலம்பகத்துடைய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். சரி, இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்க்கலாம். நயபர நினது இரு புயமதே. நயபர அப்படின்னா நீதியால் மேம்பட்டவனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நயபரன், அதாவது நீதியால் மேம்பட்டவனாம் அந்த நந்திவர்மன். அப்படி புலவர் வாழ்த்துறாரு. நினது இரு புயமது, அதாவது உன்னோட ரெண்டு தோள்களும். நினது அப்படின்னா உன்னுடைய, இரு புயம்னா இரண்டு தோள்களும். அது அது எப்படிப்பட்டது தெரியுமா? மரமத கரி திசை நிறுவின. அதாவது நல்ல மரம் அப்படின்னா வீரம்னு அர்த்தம், மதம்னா மதம்னு அர்த்தம். அந்த யானைக்கு வரும் இல்லையா மதம் பிடிக்கிறது, அதான் சொல்கிறாங்க. மரமத கரி, கரினா ஆண் யானை. அதாவது வீரத்தையும் மதத்தையும் உடைய யானைகளை திசைகள் தோறும், அந்த எட்டு திசைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நிலைநிறுத்தின உன்னுடைய அந்த இரண்டு தோள்களும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இரண்டு தோள்களுடைய வலிமையை பார்க்குறப்போ அந்த அஷ்டதிக்கஜங்கள்னு சொல்லுவாங்க. எட்டு திசைகள் இருக்கக்கூடிய யானை, அந்த வலிமையுள்ள யானைகளை அது நினைவுபடுத்துகிறது அப்படின்னு சொல்லி புலவர் சொல்கிறார். பாருங்க, முதல் மறுபடியும் முதல்ல இருந்து நயபர அப்படின்னா நீதியால் மேம்பட்டவனே, உன்னுடைய இரண்டு தோள்களும் உன்னுடைய இரண்டு தோள்களும் அந்த வீரத்தையும் மதத்தையும் உடைய யானைகளை திசைகள் தோறும் நிலைநிறுத்தின அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மணி நகையவர் மனம் நகுவன. அதாவது முத்தை போல பற்களை உடைய மகளிரது மனம் கழிக்கும் தன்மையென. அதாவது இந்த மன்னனுடைய தோள்களை பார்த்தா அப்படியே முத்து மாதிரி பற்கள் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். அப்படிப்பட்ட தோள் வலிமை. இந்த பாடல் முழுக்க முழுக்க அந்த நந்திவர்மனுடைய தோள் அழகை பார்த்து, அவனுடைய அந்த தோள் வலிமையை பார்த்து வியக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். அதான் சொல்றாங்க, மணி நகையவர் மனம் நகுவன. அதாவது முக முத்தை போன்ற பற்களை உடையவரது ம அந்த பெண்களுடைய மனம் கழிக்கும் தன்மையுடையது. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்களேன், விரல் அரசர்கள் நெகிழ்வன. விரல் அரசர் அப்படின்னா விரல் அப்படின்னா வலிமைன்னு அர்த்தம். அந்த வலிமையுடைய அரசருடைய மனம் நெகிழுமா. அந்த அந்த மன்னனுடைய அந்த நந்தி மன்னனுடைய அந்த தோள் வலிமையை பார்த்துட்டாலே அவங்க அப்படியே மனம் தளர்ந்து போயிருமா. அந்த தோள் வலிமையால் நம்மளை என்ன பண்ணிடுவானோ ஏது பண்ணிடுவானோ அப்படின்னு மற்ற மனசர் அந்த அரசருடைய மனம் அப்படியே தளர்ந்து போகும், பயத்தில் நடுங்கும் இல்லையா, அதை சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, விரைமலர் களிமுளை பொருவன. அதாவது மனமுள்ள மலர்களும் அப்புறம் மகளிரது அந்த மார்புகளும் அந்த தோளை பொருந்தும், அந்த மன்னனுடைய அந்த தோளை போய் தழுவிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்களேன், திரள் உடையன.
திரள் அப்படின்னா வலிமை, வலிமையுடையன அப்படின்னு சொல்கிறாங்க, திறமையுள்ளனன்னு சொல்கிறாங்க. தொடை புகழ்வன, தொடைனா பா பூக்களை தொடுத்தா அதை பூமாலை, பாடல்களால் தொடர்ச்சியாக சொன்னால் அதுக்கு பேர் பாமாலை. அப்போது பாமாலைகளாலே புகழப்படுவன, அதாவது உன்னை உன்னை வந்து பாடல்களால் எல்லாருமே புகழ்வார்கள். எதை? அவனுடைய தோள் வலிமையை புகழ்வார்கள். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பாருங்களேன், திகழ் ஒளியன, அதாவது நல்லா விளங்கக்கூடிய ஒளியை உடையன. புகழ் ததைவன, நிறைய புகழை தரக்கூடியன. நறுமலர் அணி அணி முடியன, அது மட்டும் இல்லாமல் நல்ல மலரை அணிந்த அழகிய முடியினை உடையன. பொதுவாக முடி அப்படிங்கிறது தலைக்கு மேலே தலைக்கு மேலே சூடுறத சொல்லுவாங்க. இந்த இடத்துல அவனுடைய தோள் வலிமையை சொல்கிறதுனால இந்த தோளில் இருக்கக்கூடிய அந்த மாலையும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதை ஒன்று நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது தோளினுடைய வலிமையால் தானே பகைவர்களை ஜெயிக்கிறான். அதனால் தலை தலையில் அணியக்கூடிய அந்த முடியை, அந்த பூவை தோள் மேலே வந்து ஏற்றி இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியாக அமைந்ததுதான் இந்த பாடல். இந்த பாட்டினுடைய முழு பொருளையும் மறுபடியும் இருக்க பார்க்கலாம். நீதியால் மேம்பட்டவனே, நயபர அப்படின்னு சொல்லி இதை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கடைசி வரியில் பாருங்கள், நயபர, அந்த ஒரு ஒரு தனிச்சொல் இருக்கு இல்லையா, ஹைஃபன் போட்டு அங்கிருந்து பாருங்கள், நயபர நினது இரு புயமதி, அதிலிருந்து பாருங்களேன். அப்போது நீதியால் மேம்பட்டவனே, உனது இரண்டு தோள்களும் வீரத்தையும் மதத்தையும் கொண்ட யானைகளை திசைதோறும் நிலைநிறுத்தின. அடுத்து சொல்றாங்க, முத்து போன்ற பற்களுடைய மகளிரது மனம் கழிக்கும் தன்மையுடையன. அடுத்து வலிமையுடைய அரசர்களது மனம் தளரத்தக்கன. அடுத்து மனமுள்ள மலர்களும் மகளிரது கொங்கைகளும் பொருந்தவன. அடுத்து வலிமையுடையன, பாமாலைகளால் புகழப்படுவன, விளங்குகின்ற ஒளியுடையன, புகழ் நிறைவன, நல்ல மலரை அணிந்த அழகிய முடியை உடையன. இப்படியாக அந்த நந்திவர்மனுடைய தோள் வலிமை இந்த பாடலில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் வந்து பாடான் திணை சார்ந்த பாடல். அதாவது பாடக்கட பாட பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணைன்னு பிரிப்பாங்க. அதாவது பாடக்கூடிய ஒருவனது வீரம், புகழ், கொடை இதையெல்லாம் புகழ்வது. இதில் வந்து நந்தியினுடைய வீரமும் புகழும் வந்து புகழப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பாடல் வந்து பாடான் திணை சார்ந்தது. இந்த பாடல் வந்து புய வகுப்பு அப்படிங்கிற தலைப்பின் கீழ் அமைந்தது. புய வகுப்பு அப்படிங்கிறது தோள் வலிமையை பற்றி பாடக்கூடியதாக இருக்கும். இது கலிப்பாவினுடைய, மன்னிக்கணும், இந்த கலம்பகத்தினுடைய ஒரு உறுப்பாக அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.